ஜிவி பிரகாஷ் வந்து இப்போ கரெக்டான ரூட்டில் வர ஆரம்பிச்சிட்டாரு. அப்சரா விஜயன் வந்து தமிழ் சினிமாவில் போற்றப்படக்கூடிய ஒரு நடிகை. என்னடா நான் முறைக்கிறேன், என்ன முறைக்கிற, இப்போ விக்ரமா எஸ்ஜே சூர்யாவா அப்படிங்கிற ஒரு பெர்செப்ஷனில் வந்து ஒரு பெரிய மிடுக்கு. நிறைய படங்கள் வந்து அவர் நடிப்பு சார்ந்து நல்லா இருந்தாலுமே கதையை வந்து செலெக்ஷனில் தப்பாக இருக்குது தப்பாக இருக்குது அப்படியே தான் ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டே இருந்துச்சு. விக்ரம் எல்லா ஆங்கிளுமே ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. கோப்ரா படத்தை எடுத்துக்கோங்க, கோப்ராவும் பெருசாக எடுக்கல. இந்த veera dheera sooran பார்க்கும்போதே நமக்கு வந்து தெரியுது இதில் வந்து அவருடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்குது. பொதுவாகவே வந்து ஒரு படத்துக்கு சீக்வல் அப்படின்வாங்க, ப்ரீக்வல்னுவாங்க. சியான் விக்ரம் நடிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் கமல்ஹாசனுக்கு அடுத்து அதிகமாக பேசப்படுற ஒரு நடிகர். அவருடைய படங்கள் கிட்டத்தட்ட 21 படங்களுடைய தோல்விக்கு அப்புறம் ஒரு வெற்றி கொடுத்தாரு. அந்த ஒரு வெற்றிக்கு அப்புறம் அவர் இன்னமும் பயணிச்சிட்டு இருக்காரு. அத்தனை படத்துடைய தோல்வியும் கடந்து வாழ்க்கையில் பெருசாக ஜெயித்தவர் தான் நம்மளுடைய சியான் விக்ரம். அந்த படத்துடைய பெயர் சேது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். சமீபத்தில் அவருடைய படத்துடைய டீசர் ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த படத்துடைய பெயர் veera dheera sooran. இந்த படத்துடைய இயக்குனர் SU Arunkumar. இவர் சமீபத்தில் வெளியான சித்தா படத்துடைய இயக்குனர். ஸோ இது ரெண்டு காம்பினேஷனை பற்றி நம்ம பேச வேண்டியது இருக்குது. காரணம் என்னென்னா, அந்த டீசர் நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். இப்போ நம்பர் 1 ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஜிவி பிரகாஷ் வந்து இப்போ கரெக்டான ரூட்டில் வர ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது மியூசிக் டைரக்டர் அப்படிங்கிற அந்த ஒரு அடையாளத்தோட சூப்பராக பயணிக்கிறாரு. ஸோ அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது நமக்கு ப்ராமிசிங்காக இருக்கும். ஆஹா சூப்பர் ட்ரெய்லர்ப்பா, செம்மையாக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பொதுவாகவே வந்து விக்ரம் அப்படின்னாலேயும் வணிக ரீதியான சினிமாங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். அவருடைய படங்கள் நடிப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரியான கதைகள் தான் அவர் எடுத்து பண்ணுவார். அது மேடையிலேயே சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி அவருக்கு நிறைய படங்கள் வந்து அவர் நடிப்பு சார்ந்து நல்லா இருந்தாலுமே கதையை வந்து செலெக்ஷனில் தப்பாக இருக்குது தப்பாக இருக்குது அப்படியே தான் ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டே இருந்துச்சு. எங்களுக்கு தெரிஞ்சு அந்நியனுக்கு அப்புறமே வந்து விக்ரம்க்கு ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படின்னு ஒன்றும் பெருசாகவே போகவே இல்லை. துருவ நட்சத்திரம் வரும் பெருசாக எதிர்பார்த்தாங்க. ஆனால் அந்த படம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் படம் இன்னும் ரிலீஸ் ஆகவே இல்லை. ஸோ இதுக்கப்புறம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அது எந்த அளவுக்கு ரீச் ஆகும் அப்படிங்கிறதும் தெரியல. சரி, பொன்னியின் செல்வன் நல்லா இருக்கே, பொன்னியின் செல்வன் வந்து பார்த்துக்கலாமே அப்படின்னா அது ஒரு மணிரத்னம் படம். மணிரத்னம் படத்தில் யார் நடித்தாலுமே அது மணிரத்னம் படம் தான். அங்கே ரஜினி சார் நடித்தாலும் சரி, கமல்ஹாசன் நடித்தாலும் சரி, யார் நடித்தாலுமே அது மணிரத்னம் படம் தான். ஸோ அந்த ஐடென்டிட்டி விக்ரம்க்கு உள்ளே வரவே வராது. சரி, வேறு எங்கப்பா ஸ்கெட்சுன்னு ஒரு படம் பண்ணார், பெருசாக அது ஒன்றும் ரீச் ஆகலை. அதுக்கப்புறம் சாமி ஸ்கொயர் பண்ணார், அதுவுமே ஒரு பெருசாக ஒரு பெரிய இம்பேக்டை ஒன்றுமே கொடுக்கவே இல்லை. ஆனால் விக்ரம் எல்லா ஆங்கிளுமே ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்கு. அப்புறம் கோப்ரா படத்தை எடுத்துக்கோங்க, கோப்ராவும் பெருசாக எடுக்கல. தங்கலான் படம் உண்மையிலே வந்து விக்ரமுடைய நடிப்பு வந்து வேறு லெவல் படத்தில் நடிக்கிறதும் சரி, மேக்கிங் ஸ்டைல் இருக்கு. ஆனால் அது ஒரு கலவையான விமர்சனத்தை வாங்குச்சு. காரணம் என்னென்னா, ரஞ்சித் படங்கள் அப்படின்னாலே வந்து ஒரு சாயம் பூசப்பட்டிருக்கு. அதில் வந்து விக்ரமுடைய நடிப்பை யாருமே குறை சொல்லலை. ஆனாலும் விக்ரம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கார். விக்ரம் வந்து ஒரு சாதாரண வெற்றியவே பெரிய வெற்றியை கொண்டாடக்கூடிய ஒரு மனிதர். இப்போது இந்த வீர தீர சூரன் பார்க்கும்போதே நமக்கு வந்து தெரியுது இதில் வந்து அவருடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். இது ஜனவரியில் ரிலீஸ் ஆகுது. பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகக்கூடிய படங்களை இதுவும் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் ஜனவரின்னு மட்டும் அவங்க போட்டிருக்காங்க. மேபி 26th release ஆகலாம், போட்டி போட வேண்டாம் அப்படிங்கிற அந்த ஒரு காரணம். அப்புறம் இந்த வீர தீர சூரனில் பார்ட் 2 தான் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுறாங்க. அது என்ன பார்ட் 2? அப்போ பார்ட் 1 என்ன அப்படின்னா, பொதுவாகவே வந்து ஒரு படத்துக்கு சீக்வல் அப்படின்வாங்க, ப்ரீக்வல்னுவாங்க. இப்போது சீக்வல் அப்படின்னா, இப்போ சாமி படம் அவர் நடித்த சாமி படத்துக்கு சாமி ஸ்கொயர் அப்படிங்கிறது தான் சீக்வல். இப்போது அதே மாதிரி அஜித் நடித்த பில்லா படத்துக்கு பில்லா பார்ட் 2ங்கிறது ப்ரீக்வல். அவர் எப்படி டானா மாறினார் அப்படிங்கிறது ப்ரீக்வல். ஸோ இந்த ஆங்கிளில் தான் இப்போ பார்ட் 2வை வந்து ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த பார்ட் 2வை ரிலீஸ் பண்ணும்போது இதோடைய லீடு தான் பார்ட் 1 வரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பெயர் மாறினாலுமே கூட கண்டென்ட் இதுதான். நம்ம பாகுபலி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பாகுபலி the beginning first வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பையன் பற்றின கதை, பையன் அப்பாவை எங்கே அப்படிங்கிற அந்த ஒரு ஆங்கிளில் தான் போகும். இப்போ அப்பாவை பற்றின கதையை தான் சொல்லணுங்கிறதுக்காக தான் பாகுபலி கன்க்ளூஷன் சொல்லி செகண்ட் பார்ட்டு எடுத்தாங்க. அதே ஆங்கிளில் தான் இதுவும் எடுத்திருக்காங்க. இப்போது இதில் துஷாரா விஜயன் நடிச்சிருக்காங்க. துஷாரா விஜயன் வந்து தமிழ் சினிமாவில் போற்றப்படக்கூடிய ஒரு நடிகை. ஏன்னா வெறும் கிளாமர் மட்டுமே வந்து ஒரு நடிகையுடைய நடிப்பை தீர்மானிச்சிடாது. அதே மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க, லக்கு இருந்தாலும் அவங்க படம் ஹிட் ஆயிடுச்சுனாலும் இது பண்ணிடுவாங்க. துஷாரா விஜயன் எதையுமே பெருசாக கன்சிடர் பண்ணாமல் அவங்களுடைய நடிப்பு உண்டு, அவங்களுடைய அந்த ஒர்க்கில் ப்ராமிசிங்காக எல்லா விஷயங்களுமே அவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. சமீபத்திய காலங்கள் எல்லா படங்களுமே சரி. ஸோ அந்த ஆங்கிளில் யோசிக்குமே இதில் துஷாரா விஜயன் ஒரு முக்கியமான ரோலும் பண்ணுறாங்க. விக்ரமுடைய கெட்டப் இதுக்கு முன்னாடி பார்த்தா பலவிதமான விக்ரமுடைய கெட்டப் இதில் கொஞ்சம் மாறி இருக்குது. அப்புறம் இயக்குனர் எஸ்யூ அருண்குமார். எஸ்யூ அருண்குமாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, பண்ணையாரும் பத்மினியும் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஃபிலிம் மூலமாக வெளியில் தெரிஞ்சார். விஜய் சேதுபதியுடைய நண்பர். ஸோ அவருடைய ஒவ்வொரு படங்களுமே வந்து ஒரு நல்ல ரீச் தான் கொடுக்கும். பண்ணையாரும் பத்மினியுமா இருக்கட்டும், சேதுபதியுமா இருக்கட்டும், ரெண்டுமே நல்ல படங்கள் தான். ஆனால் அவருக்கு அதுக்கப்புறம் படங்கள் பெருசாகவே வரவே இல்லை. திரும்பவும் வந்து விஜய் சேதுபதியை வச்சு சிந்து பாத் அப்படிங்கிற ஒரு படம் பண்ணார். அதில் தான் சூர்யா விஜய் சேதுபதியை பையனாக ஃபஸ்ட்டு அதில் இது பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நானும் ரவுடி தான் அப்படிங்கிறதுல வந்து ஒரு சின்ன குழந்தை கேரக்டர் பண்ணியிருப்பார். ஸோ இதில் வந்து த்ரூ அவுட் டயலாக்ஸ் எல்லாமே வந்து அவருக்காகவே ஒரு கதை பண்ண மாதிரி சிந்து பாத் படத்துடைய கதை இருக்கும். ஆனால் அந்த படம் பெருசாக பேசப்படலை, பெருசாகவும் போகவும் இல்லை. சரி, அவர் எஸ்யூ அருண்குமார் எங்கே இருந்தார் அப்படின்னு தேடும்போது தான் சித்தா அப்படிங்கிற ஒரு படத்தில் யாருமே யோசிக்காத ஒரு ஆங்கிளில் ஒரு கதையை கொண்டு வந்து இப்படி வந்து அழகாக ப்ராமிசிங்காக கொடுத்தாரு. செம்ம ஹிட் அடிச்சிருச்சு. அப்படிப்பட்ட ஒருத்தவர் கமர்ஷியல் படம் பண்ண போகிறார். ஸோ இவருடைய படங்களில் கமர்ஷியல் அப்படின்னு நம்ம யோசிக்கும்போது பொதுவாகவே வந்து சேதுபதி படத்தில் ஒரு கமர்ஷியல் இருக்கும். கமர்ஷியல் அப்படின்னா நம்ம என்ன நாலு புத்து பாட்டு அது வேணும் அப்படிலாம் இருக்காது. ஒரு நல்ல ரொமான்ஸ் இருக்கும், ஒரு நல்ல ஃபேமிலி ட்ராமா இருக்கும், அதுக்குள்ளே ஒரு ஆக்ஷன் இருக்கும். ஸோ இந்த டீசர் பார்க்கும்போது அது மாதிரி தான் ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த டீசரில் அவங்க மேக்கிங் ஸ்டைலும் சரி எல்லாமே இருக்குது. அப்புறம் இந்த கண்டென்ட்டுக்குள்ளே இது என்ன லைனாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது யாருமே ஜட்ஜ் பண்ண முடியல. ஏன்னா இதோடைய சீக்வன்ஸ் எல்லாமே பார்க்கும்போது எல்லா படங்களையும் நம்ம பார்த்த ஒரு வழக்கமான காட்சிகள் மாதிரி தான் இருக்கும். காரணம் என்னென்னா, நீங்கள் பாருங்கள், அந்த ஃபஸ்ட்டு சைடில் வந்து அந்த நைட்டு தூங்கும்போது தட்டுவாங்க, பக்கத்தில் வந்து குழந்தை படுக்க வச்சுட்டு விக்ரம் எந்திரிச்சு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பார். அப்போது மளிகை கடையில் இது மாதிரியான சம்பவங்கள் நிறையவே நடந்திருக்கு. அப்புறம் வந்து அந்த ஷார்ட் கன்னை வச்சுட்டு ஒரு காரில் வந்து நிற்கிறாரு. காரில் வந்து நிற்கும் போது இன்னொரு ஒரு பொலிட்டீஷியன்ஸ் கூட ஒரு பிரச்சனை, வேணாம் போயிரு அப்படின்ற ஒரு டயலாகாக இருக்கட்டும். அப்புறம் எஸ்ஜே சூர்யா அதில் சொல்லியே ஆகணும், என்னடா நான் முறைக்கிற, என்ன முறைக்கிற, இப்போ விக்ரமா எஸ்ஜே சூர்யாவா அப்படிங்கிற ஒரு பர்செப்ஷனில் வந்து ஒரு பெரிய மிடுக்கு. ஸோ ஒவ்வொரு ஆங்கிள்லேயுமே வந்து அந்த ட்ரெய்லர் கட்டுமே டீசர் கட்டுமே அவ்வளோ அழகாக ப்ராப்பராக வந்து கட் பண்ணியிருக்காங்க. என்னென்ன கேரக்டர் என்ன வேலை பார்க்க போகுது அப்படின்னு. இதில் நிறைய பெண்கள் ஓடி வர மாதிரியான ஒரு காட்சியும் வருது. ஸோ இது இந்த ஆங்கிளில் பார்க்கும்போது துஷாரா விஜயனோ அல்லது அந்த பெண்ணோ ஒருவேளை இந்த அன்றைய காலகட்டங்களில் இந்த ப்ராஸ்டிடியூஷனில் தள்ளப்பட்டு அதன் மூலமாக கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பெற்று ஒரு அழகான வாழ்க்கை வாழும்போது அந்த வாழ்க்கையில் திரும்பவும் ஒரு பெரிய திடீர் திருப்பமாக அவங்கள கொண்டு வந்து ப்ராஸ்டிடியூஷன் தள்ளும்போது, இல்லை அந்த குழந்தைய அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணும்போது இதனால் வெகுண்டு வந்து விக்ரம் வந்து எல்லாரையும் துவம்சம் பண்ண போகிறாரோ அப்படிங்கிற ஒரு ஐயத்தை இந்த டீசர் பார்க்கும்போது நமக்கும் தோணுது. பட் எது எப்படியோ படம் பார்க்கும்போது நமக்கு முழுசாக தெரியும். ஏன்னா டீசரை பார்த்துட்டு don't judge the book by its cover அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இதை வெறும் இதை மட்டும் பார்த்துட்டு நம்ம எல்லாத்தையும் ஒரு முடிவுக்கு வந்துட வேணாம். ஆனாலும் இந்த டீசர் இன்றைக்கி நம்பர் 1 ட்ரெண்டிங் இருக்குன்னா அதுக்கு வந்து முழு தகுதியோடு தான் இந்த டீசரும் வெளியே இருக்குது. கண்டிப்பாக பாருங்கள், இதில் நிறைய டீட்டெயிலிங் நல்லா இருக்கும். நாங்கள் சொன்ன விஷயத்தையும் மேட்ச் பண்ணி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.